வேல் முருகனுக்கு அரோகரா.
Today special onion wrap, onion பரோட்டான்னு சொல்லலாம். 4 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி, 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி எல்லாமே பொடியாக நறுக்கியிருக்கோம். 2 டீஸ்பூன் எண்ணெயில் அதை நல்லா சாட்டே பண்ணிக்கிறோம். இப்போ இதில் போடுறதுக்கு மசாலா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி, தனியா பொடி, ஜீரா பொடி, ஆம்ச்சூர், இது அத்தனையும் நம்ம வந்து அதில் சேர்த்துக்கிறோம். இந்த வதக்கின வெங்காயத்தில் கம கமன் வாசனையாக இருக்கும். இது வந்து நம்ம சமோசாக்குள்ளே ஆனியன் சமோசா பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குள்ளே வைக்கிற ஃபில்லிங் மாதிரி இது இருக்கும். டேஸ்ட் நம்ம வாயில் போட்டு பார்த்தாக்க. ஸோ இது உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் இதில் இருக்கிறதுனால நம்ம அப்படியே அந்த ரேப் சாப்பிட்லாம். இப்போ ஒரு 6 பரோட்டாவுக்கு நான் வந்து மாவு சேர்த்து வச்சுருக்கேன். அதில் இந்த ரேப் பண்ண போகிறேன். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு தளர பிசைவோமோ அதே மாதிரி தான். மாவில் எதுவும் எஸ்பெஷலாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பெருசாக பெரிய வட்டமாக போட்டு இப்போ ரைட் சைடில் நான் வந்து தண்ணீர் தொட்டு ப்ரஷ் பண்ணுறேன். ஏன்னாக்கா நம்ம இதை ஃபோல்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபோல்டு வந்து நம்ம ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு ஒன்று கொண்டு போகிறேன். ஸோ இது வந்து அப்போது நான் இது உள்ளே வச்ச உடனே அது வந்து ஒட்டிக்கும், திறக்காது நம்ம இப்படி. ஏன்னா ஈரமாக இருக்கிற கோதுமை மாவுனால இந்த க்ளூட்டனில் ஒட்டிக்கும். அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் நான் இந்த மாதிரி தண்ணீர் தொட்டு இன்னொரு ஃபோல்டு பண்ணால் இது நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா கோன் ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு கோன் மாதிரி ஷேப்பில் வரும். அது மேல் பக்கமும் அதே மாதிரி தண்ணீர் தொட்டு ஒட்டிடலாம். தாக்கி அந்த ஃபில்லப் பண்ண அந்த மசாலா வெளியில் வர வேண்டாம், அவ்வளோதான். மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம வழக்கமாக பரோட்டா பண்ணுற மாதிரி அந்த நம்ம பேனில் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை ரெண்டு சைடும் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம், அவ்வளோதான். இது வந்து நல்ல நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. ஆனியனுங்கிறதுனால அது வந்து அதோட டேஸ்ட்டு தனி தான். ஸோ நம்ம இப்போ அது மூடி போட்டோன்னாக்கா சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ஒரு ஃபோர்க் வச்சு இதை பேஸ்ட் பண்ணிட்டோம்னாக்கா இது உள்ளுக்குள்ளேயும் நல்லா ஒன்று போல் வெந்து நமக்கு வந்து அழகாக இது சட்டு சட்டுன்னு நம்ம பண்ணி கெசரோல் எடுத்து வச்சுக்கலாம். பிக்னிக்லாம் எடுத்துகிட்டு போகலாம். இதே மாதிரி ஆனியனுக்கு பதிலாக நீங்கள் பன்னீரை துருவி போட்டும் பண்ணலாம், ஆலு போட்டும் பண்ணலாம். எப்படி பண்ணாலும் இந்த ரேப் ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் செய்து பாருங்கள்.